உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு கடைசியாக இருக்கக்கூடிய 75 நாட்கள் guru peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம இப்போ இந்த மகர ராசி அப்படின்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்கள் இயற்கையாகவே வாழ்க்கையில் உழைத்து சாதிக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரனாக இருக்கக்கூடியவர்கள். எப்படிலாம் நம்ம வாழ்க்கையில் உழைச்சி முன்னேறணும்னு யோசித்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக செஞ்சு வாழ்க்கையில் பெரிய ஆளாக ஆனவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வந்து உழைப்பு மட்டும்தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது. நம்ம எப்படிலாம் உழைச்சா வாழ்க்கையில் என்ன மாதிரி நம்ம ஒரு நிலைக்கு வர முடியும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக பார்த்து பார்த்து செய்து வாழ்க்கையில் மிக உயரத்தை அடைந்தவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். என்ன சார் நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, நாங்கள் படுற பாடு இப்போ எங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு காலகட்டத்தில் நான் வந்து என்னை அசைக்க முடியாத ஒரு ஆளாக இருந்தேன், நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை சனி காலகட்டத்தில் நிறைய பிரச்சனை சந்திச்சிட்ருக்கேன் சார், எல்லாமே போச்சு, என் வாழ்க்கையில் நான் உழைச்ச உழைப்பு எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு வருந்தக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக மகர ராசி அன்பர்கள் இருக்குது. ஒன்றுமே கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு மாதம் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அந்த ஏழரை சனி இப்போ பாத சனியாக மாறிடுச்சு. ஜென்ம சனியில இருந்தது பாத சனியாக மாறிடுச்சு. அப்போ அந்த பாத சனியிலேருந்தே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே பாதத்துலேருந்து அப்படியே வெளில போயிட்டுருக்கு. அப்போ பாதத்துலேருந்து கீழே போயிட்டுருக்கா அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் அப்படியே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த 75 நாட்கள் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல guru பகவான் இருக்கார். அந்த 4ஆம் இடத்துல guru பகவான் இருக்கிறது, அதுவும் தனித்த குருவாக இருக்க போகிறார். அதான் ரொம்ப விசேஷம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். மகர ராசியில் இருக்கவங்க புலம்பாத ஆட்களே கிடையாது. தொழில் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நான் ஏன் தான் தொழிலுக்கு வந்தேன், ஏன் தான் நான் வந்து தொழில் ஆரம்பித்து செஞ்சேன், வேலை பார்க்குறதே பெட்ரு, நான் ஒழுங்காக வேலை பார்த்தா கூட பல லட்சம் சம்பாதிச்சிட்ருப்பேன், தேவையில்லாமல் தொழிலில் ஆரம்பித்து இப்போ பெரிய நஷ்டத்தில் இருக்கேன், பெரிய கடனில் இருக்கேன், பணம்லாம் வரல, நான் கொடுத்த பணம் வரல, நான் எல்லார்கிட்டையும் கடன் வாங்க வேண்டிய சூழல் வந்துருச்சு, அந்த கடன் வாங்கிட்டு இப்போ நான் நிறைய வட்டி கட்டிகிட்டு இருக்கேன், அந்த வட்டி கட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் சில நேரங்களில் பணம் கட்ட முடியாதனால ஃபோன் எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். ஒவ்வொருத்தரும் பேசுகிற பேச்சு வந்து பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையில் நான் வந்து ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணங்களை கொடுக்கு சார்னு வருந்தக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அது இருந்து தான் ஆயிருக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜென்ம சனியில் பாதிக்கப்படாத மகர ராசி என்பவர்கள் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பாதிப்புலேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு இருக்கீங்க. அதில் இன்னொரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இந்த guru பகவான் இருக்கார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஜனவரி மாதத்தை வந்து guru பகவான் தனித்து 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த guru என்ன பண்ணுவார்னா, வாழ்க்கையில் உங்களுக்கான மாற்றத்தை ஏற்படுவதற்கான ஒரு வேலையை இந்த guru பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டே வருது. guru அப்படின்னா இயற்கை சுபகிரகம். அந்த சுபமான விஷயங்களை கண்டிப்பாக அந்த guru பகவான் கொடுத்துட்டே இருக்கார். அப்போ இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அடுத்த 75 நாட்கள் என்ன கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு guru 4ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் இல்லாமல் இந்த மகர ராசிக்கு 3க்கும் 12 கூடையவர் guru பகவான். இந்த 3ஆம் இடம் சொன்னோம்னா தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் சொல்லுவோம். இந்த guru பகவான் இப்போ உங்களுக்கு நிறைய முயற்சிகளை கொடுத்துருக்காரு, நிறைய வந்து பார்த்திங்கன்னா தைரியத்தை கொடுத்துருக்காரு. ஆனால் அதுவே வந்து கடந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களால் முயற்சியே பண்ணியிருக்க முடியாது. நிறைய தொழில் பண்ணுறவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னால் எதுவுமே செய்ய முடியல சார், அப்படியே வந்து நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாமல் லாக்காகி உட்காந்துருந்தேன், என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருந்தேன், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வரேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதில் அதிகமான ஒரு பலனை வரக்கூடிய அடுத்த 75 நாட்கள் சந்திக்க போகிறீங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக போகுது. நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் விலக போகுது. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே பனி மாதிரி விலக போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிரச்சனைகள் குறைய போகுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த guru பகவான் 4ஆம் இடத்துலேருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் வீட்டை பார்ப்பார். இந்த 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய தொழிலில் என்னென்னலாம் பிரச்சனைகள் இருந்ததோ, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் கடன் அதிகமாக இருக்கும், தொழிலில் சில பேருக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்கும், இல்லை பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் சேல்ஸ் கம்மியாக இருக்கும், இல்லை பணமெல்லாம் எங்கேயா முடங்கி போயிருக்கும், இல்லை நீங்கள் ஒரு வண்டி வச்சுருக்கீங்க, வாகனம் வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடு சம்மந்தமாக, இடம் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ இந்த குருவுடைய தனித்த குருவுடைய அடுத்த 75 நாட்கள் அதுலேருந்து பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. உங்களுடைய கடன் சுமை குறையும், உங்களுடைய தொழிலில் வாய்ப்புகள் வரும். இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருந்தால் கூட ஒன்றும் நடந்திருக்காது. ஆனால் தொழிலில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதியிலேருந்து நிறைய வாய்ப்புகளை இந்த guru பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வாழ்க்கையில் அடுத்த நிலை செல்வதற்கு தான் ஒரு வாய்ப்பாக வரப்போகுது. நீங்கள் அது சின்ன விஷயமா இருந்தாலும் தைரியமாக செய்யுங்க. இனிமேல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அந்த ஏழரை சனி, அந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் தான் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்த முடிவுகள்லாம் தப்பாக இருக்கும். ஆனால் அந்த guru பகவான் 4ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே தீரும். நீங்கள் இதுக்கப்புறம் போடக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய முயற்சிகளாக தான் இருக்கும். அதே போல் நிறைய இந்த வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய நடந்திருக்கு. நான் வந்து நல்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன் சார், நல்ல கம்பெனியில் இருந்தேன், நல்ல பதவியில் இருந்தேன், திடீர்னு கம்பெனி மூடிட்டாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, திடீர்னு நான் வேலையை விட்டுட்டு வந்துட்டேன், ஒரே தொல்லை பண்ணுறாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வேலை இழப்புகளை சந்தித்த ராசி என்பர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். அப்போ என்ன பண்ணியிருப்பீங்க வாழ்க்கையில்? நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சா? ஏன்னா வேலை செய்யலை அப்படின்னாவே இந்த மகர ராசிக்காரங்களாம் அப்படியே பைத்தியம் பிடிச்சிரும். ஒரு நாள் நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகலனாவே ஏதோ நம்ம ஏதோ வாழ்க்கையை இழந்துட்டோமோ, நம்ம வந்து சரியாக வாழ்க்கை நம்மளுக்கு சரியாக போகலையோ அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும். அப்போ வேலை இல்லாமல் இருக்கும்போது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நிறைய மன ரீதியான பாதிப்புகளை கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. ஒரு ஹவுசிங் லோன் வாங்கியிருப்பீங்க, ஒரு பர்சனல் லோன் வாங்கியிருப்பீங்க, ஒரு கார் லோன் வாங்கியிருப்பீங்க. அதெல்லாம் கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருமோ, கட்ட முடியாமல் சில பேருக்கு போயிருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி போயிருக்கு, சில பேருக்கு இடம் விற்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் நிறைய மகர ராசி என்பதை சந்திச்சிட்டீங்க. அதே போல் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு அம்மா அப்பாவை விட்டு பிரிய வேண்டிய சூழல் நிறைய இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நடந்திருக்கு. அவங்கக்கிட்ட சண்டைகள், கருத்து வேறுபாடுகள்லாம் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. இந்த வேலையில் மட்டும் பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளோட தொல்லை, உங்களால் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, அதே போல் கம்பெனியில் ஏதோ ஒரு காரணத்தினால ஆள் குறைப்பு, இல்லை கம்பெனி மூட வேண்டிய சூழ்நிலை, ஏதாவது ஒரு வகையில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த அடுத்த 75 நாட்கள் நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. அந்த வாய்ப்புகள் மூலமாக திருப்பியும் பழைய மாதிரி நீங்கள் உழைக்க போகிறீங்க, திருப்பியும் உயர போகிறீங்க, வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்க. இனிமேல் உங்களுக்கு எந்த பண கஷ்டம் வராது, வேலையில் தொந்தரவு வராது, நீங்களாக வேலையை விடுற வரைக்கும் எந்த பிரச்சனைகள் வராத ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக இந்த guru பகவான் 4ஆம் இடத்துல இருந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறார். ஏன்னா 4ஆம் இடம்ன்ற சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வேலையில் எந்த பிரச்சனை இல்லாமல் ஒரு சேஃபாக ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம், இப்போ நம்மளுக்கு எந்த தொந்தரவு இல்லை, டென்ஷன் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக இந்த guru பகவான் இந்த ஜனவரிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அடுத்த 75 நாட்கள் கண்டிப்பாக இந்த பலன்கள் நடக்கும். அதுக்கப்புறம் guru உடைய பெயர்ச்சியும் இருக்குது, அதுவும் மகர ராசி என்பவர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் விற்கலை சார், எனக்கு நான் வந்து இடம் விற்கணும்னு நினச்சேன், வீடு விற்கணும்னு நினச்சேன், என்னால் முடியல, எனக்கு அதுவே ஒரு கடன் அதிகமாகிடுச்சு, நான் ஒரு இடத்துல ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணேன், அந்த கடன் சுமை அதிகமாகிடுச்சு. சில பேர் ரியல் எஸ்டேட்டில் இருப்பீங்க, வீடு கட்டி விற்கக்கூடிய தொழிலில் இருப்பீங்க, ஒரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் பணம் முடக்கம் இருந்தது. அந்த பணம் முடக்கத்தினால என்ன ஆயிடுச்சுன்னா, வெளியில் வட்டிக்கு வாங்கி நீங்கள் திருப்பி அதுக்கப்புறம் தொழிலை கண்டினியூ பண்ண வேண்டிய ஒரு சூழல்லாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு அதே மாதிரி ஜென்ரலாக நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, அந்த வீடு தேவையில்லாமல் நினச்சிருப்பீங்க. அந்த தேவையில்லை நினச்சி விற்கலான்னு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த வீடை விற்க முடியல, இடத்த விற்க முடியல சார், நான் வாங்கின ரேட்டை விட கம்மியாக கேட்குறாங்க அப்படின்ற ஒரு சூழல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த அடுத்த 75 நாட்களில் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நிறைய பண வரவுகள் இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பணம் வரும். திருப்பி ஒரு வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் வரும். அதை கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கக்கூடிய நேரமாக அந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த 4ஆம் இடம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அந்த guru என்ன பண்ணுவார்னா ஒரு விஷயத்தை வளர்க்க தான் செய்வார். அந்த guru ராகு கூட சேர்ந்திருந்தார் கடந்த காலகட்டத்தில். அதனால் பார்த்திங்கன்னா அந்த இடம் விற்கல, இடம் ரொம்ப கம்மி ரேட்டு கேட்குறாங்கன்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் விற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன ரேட் இருக்கோ அதில் ஒரு 20% அதிகமாக சொல்லுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக லாபம் பெற போகிறீங்க. அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய நேரமாக அடுத்த 75 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனை நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க. குழந்தை பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த thiruvonam நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறு பிரச்சனைகள் சில பேருக்கு இருக்குது. அதே போல் உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த உயிரணுக்கள் குறைபாடு சில பேருக்குலாம் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலை நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 3 வருட காலமாக இருக்குது. அந்த ஏழரை சனி ஜென்ம சனி நேரத்தில் ஒரு கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொல்லைகள் இருக்குது. ஒரு அதனால் சில அவமானங்கள், சில இடத்துக்கு போக முடியல, வர முடியல, அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. ஃபேமிலிக்குள்ளேயே உங்கள் வீட்லேயே உங்களை மதிக்கலை, செய்யலை, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட குழந்தை இல்லைன்னு கேட்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா யாருக்கிட்டையும் பேச முடியாத அப்படியே பயந்து பயந்து ஓட வேண்டிய சூழல். அது ஒரு மனசுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு வலியை கொடுத்துருக்கும். அதை வெளியில் காட்டாமல் போயிட்டு இருப்பீங்க. அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரமாக இருக்குது. நீங்கள் ஒரு டாக்டரை ஒரு வாட்டி செக் பண்ணிக்க, தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இது மாதிரி சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும்போது அது மருத்துவம் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக பிரச்சனைகள்லாம் தீர்ந்து குழந்தை பேர் கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ள நேரமாக அடுத்த 75 நாட்கள் இருக்கும்போது அதே போல் இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போலும் திசாபதி தந்தால் போலும் பலன்கள் மாறுபடும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு திசை நடக்கும், சில பேருக்கு guru திசை நடக்கும். அப்போ இந்த ராகு திசை நடக்கிறவங்களுக்குலாம் இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த ராகு அப்படின்னாவே உங்களுடைய கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு திசை தான் அது. இல்லை கர்மாவை சேர்க்கக்கூடிய திசையாக இருக்கும். ஏதாவது ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்குவீங்க, இல்லை அந்த தப்புலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்போது ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்பட வேண்டிய சூழல் நிறைய பேருக்கு இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாட்டி உங்கள் சுயஜாதத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. பார்த்துட்டீங்க அப்படின்னா அதிலேருந்து பிரச்சனைகள்லேருந்து வெளில வரதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம், வெறும் 99 ரூபாய்க்கு. கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும், தசாபத்தி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் PDFல கிடைக்குது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும், 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.